ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், ஒரே ஒரு ரஜினி சார் தான்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya Nanani Homes, Coimbatore.
பட்டாசுனா அது 1 kg குட்டி Japan crackers. Online bookings open on 90% offer.
He just took me to the wall, put me on the wall and he's like, தலைவர் பார்த்தியா அப்படின்னா. ஆமாம் சார். தலைவர் கூட நடிச்சியா? ஆமாம் சார். எனக்கு வாழ்க்கையில் யாரை பார்த்து பொறாம இருந்ததில்லை, உன்னை பார்த்து பொறாம இருக்குது. சும்மா உட்காந்துருப்பாரு, அதுவே அழகாக இருக்கும், செம்ம ஸ்டைலாக இருக்கும்.
ம்.
நான் அதான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் ப்ரீவியஸ் இன்டர்வியூவில் கூட, கேடிவியில் எப்பயுமே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ராஜா சின்ன ரோஜா, ராஜா தி ராஜா இந்த மாதிரி படம்லாம் பார்த்துட்டு திடீர்னு cut, I'm acting with him, I'm out of words.
ம்.
அவர் சும்மா ஒரு ஃப்ரேமில் வந்தாலே எல்லாருமே பார்ப்பாங்க. நானும் அப்படி தான் பார்ப்பேன். இப்போ மக்களுக்கு வந்து என்னை சரண்யாவை பார்க்கணும், மக்களுக்கு என்னை மாரியம்மாவை பார்க்கணும், துர்காவை பார்க்கணும், சுப்புவை பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் நம்பணும் நான் அதுன்னு.
ம்.
அண்ட் ரஜினி சார் கூட சொன்னார், ஏமா இவ்வளோ ஸ்டைலாக இருக்க, சீரியஸான ரோலாகவே பண்ணுற அப்படின்னு சொன்னாங்க.
இருப்பாங்க.
சும்மா உட்காந்துருப்பாரு, அதுவே ஸ்டைலாக இருக்கும்.
கால் மேல கால் போட்டு அப்படியா?
சும்மா சும்மா சொன்னாங்க, ஸ்டைலு ஸ்டைலு தான், நீ super style. Like oh my God, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், ஒரே ஒரு ரஜினி சார் தான்.
அண்ட் எஸ், வணக்கம் Galatta. Very happy to be with Dushara Vijayan. Yes, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ வேட்டையன் பொறுத்த வரைக்கும் படத்தோட ஒரு காஸ்டிங் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாமே வித் இந்திய சினிமாவோட பெரிய ஸ்டார்ஸ் யாருன்னு கேட்டால் அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டார்னு ரெண்டு பேரும் ஒரே படத்தில்.
ம்
மலையாளத்தில் இப்போ டாப்ல ஃபகத் ஃபாசில், ராணா, நீங்க, மஞ்சு வாரியர், ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு முதல்ல கதையாக சொல்லும் போது மொத்த கதையும் சொன்னாங்களா? யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் எப்படி இது பண்ண போறாங்க?
ஆக்சுவலி வந்து நான் இந்த ஆடியோ லான்ச்சில் சொன்னேன், நவம்பர் 2, 2021 ஜெய்பீம் படம் பார்த்துட்டு நான் ஞானவேல் சாருக்கு பேசினேன்.
ம். சரி.
இந்த மாதிரி அந்த படத்தை பற்றி நான் எழுதியிருந்தேன்.
ம்.
I always like talk to directors. இப்போது மெய்யழகன் வந்துல அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து I had some confidence about this ஃபிலிம்னு நான் பிரேம் சார் கிட்ட பேசினேன். கட் ஜூலை 2, 2023 எனக்கு ஞானவேல் சார் ஆஃபீஸ்லேருந்து கால் வருது. இந்த மாதிரி அவரோட அடுத்த படத்துக்கு ஒரு கேரக்டருக்கு என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நான் போனேன் அவங்க ஆஃபீஸ்க்கு.
ம்.
எனக்கு அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது it was super stars film.
Okay.
எனக்கு அது வரைக்கும் தெரியாது.
ம். ம்.
அண்ட் போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, வேறு யாரெல்லாம் படத்தில் இருக்காங்க, அமிதாப் சார் அப்படின்னு சொல்கிறாங்க, ராணா சார்ன்றாங்க, ஃபஹத் சார்ன்றாங்க. Fahadh sir is one of my favourite actors.
ம்.
He's a performer, very good performer. And Manju ma'am, she inspires me in her acting. And Ritika, of course, Iriti Sut.
ம்.
Like so many people, like I'm like, wow, it's a dream. And who is the music?
Ah.
Anirudh. அப்படின்ற போது I'm like, wow, like இதெல்லாமே என் பக்கெட் லிஸ்ட்டில் டக் டக் டக்குன்னு டிக் ஆயிடுச்சு.
ம்.
அண்ட் லைக் you said, எத்தனை பேருக்கு ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் the கரியரில் இந்த மாதிரி அமையும் அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
I am extremely grateful.
Probably நான் எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன், if you love cinema, cinema will love you back. நீ I'm in love with cinema and probably it is loving me back with whatever it is giving me.
Okay, super super, beautiful.
Yeah.
சரி, இப்போ நான் இதே கேள்வி கேட்குறேன். ஒருவேளை எனக்கு இந்த கேள்விக்கு வந்து ஒரு ராயன்ல இருக்க உன் தங்கச்சியா நீங்க பதில் சொல்லியிருந்தா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நீங்க எப்படி பதில் சொல்லியிருப்பீங்க? ஓகே,
Okay. <laughs>
என்னம்மா தலைவர் படத்தெல்லாம் நடிக்கிறியா, உங்க அண்ணன் எதுவும் சொல்லியா ராயன்?
I don't know. என்ன Actually இது ஒரு ஆக்சுவல் இன்சிடென்ட்.
What should reply? Ah,
நான் வந்து ராயன் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் தலைவர் படத்தோட ஃபர்ஸ்ட் சீன் நடிச்சிட்டு, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் இது நடிச்சிட்டு வரேன்.
okay.
We all know how huge Dhanush sir is fan of தலைவர்.
ம் ம்.
நான் ஃபர்ஸ்ட் அந்த ஷாட் முடிச்சுட்டு வந்தோடனே he just took me to the wall, put me on the wall and he's like, தலைவர் பார்த்தியா அப்படின்னாரு. ஆமாம் சார். தலைவர் கூட நடிச்சியா? ஆமாம் சார். எனக்கு வாழ்க்கையில யாரை பார்த்து பொறாமையா இருந்ததில்லை, உன்னை பார்த்து பொறாமையா இருக்குன்னு சொன்னார்.
Dhanush சார் சொன்னாரா?
Dhanush சார் சொன்னாங்க.
ஆ,
It was something I'm very grateful. Actually Dhanush sir is my favourite hero.
Okay.
நான் அவர் கூட நடிப்பேன் அப்படின்னு நான் நினச்சி நினச்சி பார்த்துருக்கேன். லைக் நான் நடித்த மாதிரிலாம் நினச்சி பார்த்துருக்கேன். And it happen. இது நான் நினைக்காத ஒரு விஷயம்.
ஆக்சுவலா அவருக்கு ரொம்ப ஆசையா Dhanush அவர்களுக்கு ரஜினி சார் கூட ஒரே படம் நடிக்கணும், இந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும்.
அது இதை நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஆ, இல்ல இல்ல, அவரு உங்களை பார்த்து அப்படி சொல்றாரு, அவ்வளவு எக்ஸைட் ஆகுறாரு.
இல்ல, because he's a தலைவர் ஃபேன்.
ம் ம்.
எல்லாருக்குமே இருக்கும்ல, எல்லாருமே வந்து ஒரு தலைவர் ஃபேனா தலைவர் கூட ஒரு ஃப்ரேம் ஷேர் பண்ணணும்னு எல்லாருக்குமே இருக்கும்.
பட் செம்மையா இருக்கும்ல Dhanush அண்ட் தலைவர், சூப்பரா இருக்கும்.
Of course it be beautiful and yeah, அது இருக்கிறது தானே. ஸோ அதை பொறாமனா it's not like jealousy or something. சே, நான் எனக்கும் அது வேணுமே அப்படின்ற ஒரு இது.
ஏன்னா உங்களுக்கு யாரா இருந்தாலும் கேட்பாங்களே இப்போ டைரக்டர் கிட்ட, சார் இப்போ சூப்பர் சார் கூட எனக்கு அந்த காம்பினேஷன் சீன்லாம் இருக்கா என்ன?
நான் எதுவுமே கேட்கல, because I am very confident about the director.
ஆ,
Jai Bhim மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டு என்ன ஒரு அவருக்கு வந்து ரெனே கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
okay. ம்
நட்சத்திரம் நகர்கிறது பார்த்துட்டு பேசினாரு. அப்போ கண்டிப்பாக வந்து அவர் வந்து கூப்பிட்டா அதில் ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அண்ட் என்னோட கேரக்டர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. Because it was very starting ஸ்டேஜஸில் they can't tell me the entire script, but eventually I got to know the entire script.
ம்.
Like அது வித் the process எனக்கு ஃபுல்லாக நரேஷன்லாம் பண்ணாங்க. பட் இனிஷியலி என் கேரக்டர் எனக்கு தெரியும். I was like, Rajini sir படத்தில் இந்த மாதிரி ஒரு கேரக்டரா எனக்கு அப்படின்றது அந்த அளவுக்கு தான் என்னால் இப்போ சொல்ல முடியும்.
ஓகே
because it's நான் வந்து நான் உங்கள் போன இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் ஒரு படத்தில் வந்தாலும் ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைப்பேன். I think Saranya is such a character.
Okay. ஏன்னா இப்போ படத்தோட போஸ்டரா பார்க்கும்போது ஒன்லி you look ஆடா இருக்கீங்க. இவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில கம்பைண்டா இருக்காங்க. பட் இவங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், ஓகே, இவங்க கேரக்டர்ல ஏதோ ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்குன்னு தெரியுது. இப்போ ஞானவேல் சாரோட படம்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயிலர் முடிச்சுட்டு வேட்டையன் பண்ணும்போது ஓகே இது வேற மாதிரி இருக்கும் போல, ஜெய்பீம் மாதிரியான ஒரு ரொம்ப அழுத்தமான கதை. ஆனா இப்போ நாங்க பார்த்த அந்த ஒரு கிளிம்சஸா இருக்கட்டும், அந்த இன்ட்ரோ பார்க்கும்போது என்னடா இது ரெண்டுத்துக்கும் கம்பைண்டா இருக்குமா?
I think this is completely a different
ம்.
superstar film. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஆக்சுவலி ஞானவேல் சார் சொன்ன மாதிரி தான், அவரோட கதைங்களுக்காக ரஜினி சார் மாற முடியும்னா அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
சரி.
ரஜினி சார்க்காக என்னாலையும் மாற முடியாது. வேர் will meet அப்படின்றது தான் வந்து வேட்டையன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
okay.
சாரோட ப்ராப்பர் பக்கா mass class moments with one impactful message in the story, that is Vettaiyan. And I think கண்டிப்பாக இப்போ நடக்கிற இஷ்யூஸ், இப்போ நடக்கிற உண்மைகளை பற்றி தான் பேசியிருக்கோம்.
okay.
So
ம்.
I think it's a very strong content wise also, story wise also, it's a very strong film. But ஒரு ஆள் சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, that is super star.
ம்.
And அவருக்கு சொன்னால் கரெக்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு படம்.
Okay okay. ஏன்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எப்படி இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஒரே ஸ்க்ரீன்ல சூப்பர் ஸ்டார் வர்சஸ் அமிதாபா இருக்கட்டும், திரும்ப ஃபஹத் ஃபாசில் அவர் வந்து இன்னும் ஒரு சர்ப்ரைஸான எலமெண்ட்டாவே இருக்கு. அவர் கேரக்டர் ஒரு மாதிரி ரொம்ப கிராங்கியா பயங்கரமா சுத்திட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணிருப்பாங்க? நீங்க சொல்லுங்க ஞானவேல் சார், இந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸை கனெக்ட் பண்ண விதம் எவ்வளவு அழகா இருந்தது? எல்லாருமே அந்த ஒரு இன்டர் கனெக்டடா இருப்பீங்களா?
ஆக்சுவலி யா, சார் வந்து ஸ்டேஜ்லேயே சொன்னாங்க ஆடியோ லான்ச்சில், நான் எந்த ஆக்டரை யோசிச்சு இந்த கேரக்டர் எழுதுனேனோ எல்லா ஆக்டர்ஸுமே என் படத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
லைக் இன்க்ளூடிங் எனக்குமே அதை சொன்னாங்க. நான் சரண்யா எழுதும்போது உன்னை மைண்டில் வச்சுருந்தேன், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு நான் I was very firm. அதே மாதிரி அமிதாப் சார் கேரக்டர் எழுதும்போது இவர் பண்ணாதான் சரியாக இருக்கும்னு நான் நினச்சேன்.
ம்.
தலைவர் தலைவர் தான் அது. So like and how interesting Fahadh சாரோட character is very interesting in the film.
ம்.
You'll see a different Fahadh sir. So ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
நீங்க பேசுனீங்களா அவர்கிட்ட போய்? ஏன்னா already ஒரு ஃபேன் சொன்னீங்கல்ல, what did he say?
Of course, like he's a very nice person, very sweet person.
ஏன்னா அவர் சொல்லுவாங்க. ah.
Like அதுக்கப்புறம் தான் ஆவேசம்ல வந்ததுல, நாங்கள் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்தது.
ம். ஓகே.
But it's very inspiring to work with such people.
ம்.
And of course தலைவர் சொல்லவே வேணாம். Humility, kindness, energy, power, அப்படியே சாந்தமாக இருப்பார் எல்லாத்தையும் வச்சுட்டு. Like I don't know how to explain him in words. I'm out of words.
Okay. What did he say நீங்க ஃபர்ஸ்ட் வாட்டி மீட் பண்ணும்போது? ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தவங்க.
ஆக்சுவலி அவரே சொன்னார்ல, நான் பேசல, எனக்கு I was like வணக்கம் சார் துஷார் அப்படின்னா, உங்களே தெரியாம எப்படி சார்பட்டால நடிப்பு பிரமாதம் அப்படின்னாரு.
ம்.
அண்ட் எனக்கு ஃபீவர் வந்துருச்சு அவர். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷாட் எனக்கு அவர் கூட தான்.
ஓ!
அண்ட் டிரெக்டர் அதை சொன்னோடனே, ஏன் கண்ணா பயமா அப்படின்னு, மரியாதையா? ஆமாம் sir. Then he hug me and all. And first ஷாட்டே நானும் அவரும் ஒரு மரத்துக்கடியில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு shot.
ம்.
And he's talking about, நான் உங்களோட யூடியூப் இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் கலாய்க்கிறீங்க செமையா அப்படின்லாம் சொன்னார். He keeps talking, நிறைய பேசினார், எந்த ஊர், என்ன பண்ணுறேன், லைக் அவர் வந்து சும்மா உட்காந்துருப்பாரு, அதுவே அழகாக இருக்கும், செம்ம ஸ்டைலாக இருக்கும்.
ம்.
நான் அதான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் ப்ரீவியஸ் இன்டர்வியூவில் கூட, கேடிவியில் எப்பயுமே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ராஜா சின்ன ரோஜா, ராஜா தி ராஜா இந்த மாதிரி படம்லாம் பார்த்துட்டு திடீர்னு cut, I'm acting with him, I'm out of words.
ம்.
And sir என்னை பற்றி ஸ்டேஜில் பேசுவார் அப்படின்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. This happen almost 6-7 months back. ஆனால் அவர் வந்து இன்னும் நான் வந்து என்னோட ரிப் ஜீன்ஸ் போட்டுட்டு ஒரு கண்ணாடி போட்டு கன்னியாகுமரியில் ஒரு பொண்ணு கிழிஞ்ச பேண்ட்டு போட்டுட்டு எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு, யாரா அது அப்படின்னு இப்படியே சொல்கிறாங்க.
<laughs>
அண்ட் எப்பயுமே நான் பேச மாட்டேன் அவ்வளோவா செட்டில், அமைதியாகவே இருப்பேன். I'll be in my corner, I will not disturb anybody. நான் அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த பொண்ணு அமைதியாகவே இருக்குது. சரி நம்மளா பேச்சு கொடுப்போன்னு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
<laughs> ஆ.
அதுக்கப்புறம் பேச்சை நிறுத்தவே இல்லை அப்படின்னு சொன்னேன். I don't know, நான் வந்து அப்படிதான், லைக் அந்த ஸ்டார்டிங் தான் நம்மளுக்கு சரி we shouldn't go disturb அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் திண்டுக்கல் பொண்ணு சார் அப்படிதான் இருப்பேன் அப்படின்லாம் சொன்னார். பட்
நீங்களும் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஆயிட்டீங்க. பயங்கரமா பேச ஆரம்பிச்சுட்டீங்களா?
ஆக்சுவலி என்னை ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரி பேசினாங்க.
ஆ.
அண்ட் ராயன் பார்த்துட்டு he appreciate me, he said Vijayashanti மாதிரி வருவீங்கம்மா அப்படின்லாம் சொன்னாங்க.
Okay.
It's like big words. இதெல்லாம் நான் நினச்சி பார்க்காத விஷயம்.
Okay.
I'm still processing it, taking all.
Right, right. Good. So இப்போ படமா பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல. ஐதர் ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் வந்து எங்களுக்கான ஒரு படமா இருக்குமான்னு பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் ஜெய்பீம் டைரக்டர்ன்னும் போது இந்த படம் வேற ஏதோ ஒரு விஷயம் இன்டென்ஸா பேச போகுதுன்னு. இந்த ஆடியன்ஸ்க்கு என்ன மாதிரியான ஒரு படமா இருக்க போகுது ஆக்சுவலா? ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய பயமே என்னன்னா, அந்த ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அது சொல்லலாம். ஈவன் ராயன் ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். தியேட்டர்ல வந்து ராயனை பயங்கரமா கொண்டாடினாங்க என்னன்னு. ஒன்ஸ் ஓடிடி வந்துட்ட பிறகு இது சரியில்லை, அது சரியில்லை, செகண்ட் ஹாஃப் இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு அதுக்கு தியேட்டர்ல வந்த ரெஸ்பான்ஸும் ஓடிடி ரெஸ்பான்ஸ் வேற மாதிரியான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த படம் பியூரா தியேட்டர் ஆடியன்ஸ்க்கோ இல்ல ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு இது எப்படி ஃபீல் ஆக போகுது?
இல்லை, கண்டிப்பாக தலைவர் படம்னாலே எவ்ரிபடி will watch.
ம். ம்.
அவருக்கான ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவர் என்ன பண்ணால், அவர் சும்மா ஒரு ஃப்ரேமில் வந்தாலே எல்லாருமே பார்ப்பாங்க. நானும் அப்படி தான் பார்ப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் it will be different from Jailer or like whatever films he has done. And அவருக்கான விஷயங்கள் கண்டிப்பாக படத்தில் இருக்குது.
What if someone compares like இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ ஜெயிலர் மாதிரியே இருக்க போகுது, அதே மாதிரி ஒரு கண்ணாடி ஸ்டைலா வந்து தலைவர் அப்படின்னா?
நான் அதான் சொல்கிறேனே, ஒரு படம் மாதிரி ஒரு படம் இருக்க முடியாது. Because அதுக்கு வேற டைரக்டர், இதுக்கு வேற டைரக்டர்.
<laughs> ஓகே.
அதே மாதிரி படம் எடுக்கிறதுக்கு we are not ஹியர்ல. கண்டிப்பாக இந்த படம் அவரோட எல்லா படங்களை விட்டு வேறுபட்ட ஒரு படமாக தான் இருக்கும்.
அதில் அவரோட ஸ்டைல் இருக்கும், தலைவர் இருப்பார், வேட்டையாடுவார், அவ்வளோதான்.
Okay, super. So what's your expectation? ஏன்னா இப்போ இப்படி ஒரு படம் எடுக்கும் போது இப்போ இந்த மனசுலாய சாங்காக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சாங் இருக்கா? எதிர்பார்க்கலாமா அதில் சம் சர்ப்ரைஸ்?
இல்லை, நீங்கள் படம் பார்த்துட்டு தான் சொல்லணும். சாங் எனக்கு தெரியல, நானும் இன்னும் படம் பார்க்கல.
ம்.
பட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ன்றதை விட எனக்கு I am very fulfilled. ஒரு 5 நிமிஷம் ஒரு படத்தில் நான் வரேன், ஒரு 10 நிமிஷம் வரேன்னா கூட நான் வந்து I'm very content, very happy. நான் தலைவர் படத்தில் இருக்கேன் அப்படின்றதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதுவே எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தானே. I'm gonna see myself on screen, I'm expecting to do that. And இத்தனை ஆக்டர்ஸ் கூட நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய விஷயம். And it's always close to my heart.
சரி, உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு வர கேரக்டர்ஸ் எல்லாமே it's not very usual characters. ஒரு மாதிரி அதில் ஒரு இன்டென்சிட்டி இருக்கு, அதுக்கு ஆக்டிங்கான ஒரு ஸ்கோப் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு வகையில் அந்த கேரக்டர் ஒரு போல்ட்னஸ் வெளிப்படுது. ஏன்னா ராயன் அந்த hospital scene was like surreal. எல்லாருமே எல்லா ஆக்ட்ரஸ்க்கும் அந்த மாதிரி ஒரு சீன் வேணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, கரெக்டா இந்த விஷயம் நமக்கு அமையுது, எதனாலன்னு ஒரு செல்ஃப் அனலைசேஷன் நடந்திருக்கும்ல, உங்க பதில் கிடைச்சிருச்சா உங்களுக்கு வைன்னு?
I think இப்போ எனக்கு நிறைய விமன் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸும் வருது. ஆனால் I'm not ready yet அப்படின்னு எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா அது ஒரு பெரிய responsibility.
Okay.
Am I ready to face that? Not yet. I'm still learning.
Why?
I think it's a huge responsibility to carry in my shoulders.
ம்.
It's not that I'm scared. I'm not ready yet. ஏன்னா நான் கற்றுக்க வேண்டிய விஷயம் அவ்வளோ இருக்குது.
ம்.
எனக்கு முன்னாடி அவ்வளோ சீனியர் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் பண்ணாத விஷயத்த நான் போய் டப்புன்னு என்னால் பண்ண முடியாது.
ம்.
இந்த சென்ஸ் லைக் எனக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் இல்லை. நான் நிறைய கற்றுக்கணும் இந்த ஃபீல்டில். And the characters that I'm doing right now are the characters that connect to me personally.
ம்.
பர்சனலாக எனக்கு வந்து இந்த இந்த கேரக்டர்ஸ்லாம் பண்ணால் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். என்னால் இது I should be first confident. No, இப்போ மக்களுக்கு வந்து என்னை சரண்யாவை பார்க்கணும், மக்களுக்கு என்னை மாரியம்மாவை பார்க்கணும், துர்காவை பார்க்கணும், சுப்புவை பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட் நான் நம்பணும் நான் அதுன்னு.
okay. ம்.
என்னால் அந்த கேரக்டர் கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். Only then I can do my better, like best performance அப்படின்னு நான் பண்ணுறது, எனக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணுறது அது வந்து ஈஸி கிடையாதுல்ல.
ம்.
அப்படி நான் நம்புகிற கேரக்டர்ஸ் தான் எனக்கு வருது, நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். And it's not like I always wanted to do ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் தான் நான் பண்ணணும் அப்படின்னு இல்லை எனக்கு. I want do a vulnerable woman, I want do a innocent woman, ஒரு ரொமான்டிக் உமன். ஏன்னா that is also me. இப்போ I don't look like this on screen.
ம். ஆமா.
I look completely different. And Rajini sir கூட சொன்னார், ஏமா இவ்வளோ ஸ்டைலாக இருக்க, சீரியஸான ரோலாகவே பண்ணுற அப்படின்னு சொன்னாங்க. It's not every women are strong, not every woman, even like நானுமே I have my vulnerable faces, I have my பயந்த நாட்கள் இருக்கு எனக்கு. And I want show that side of my acting to people as well. ஒரு பொண்ணு எப்பயுமே ஸ்ட்ராங்காவா இருப்பா?
ம் ம் ஆமாம்.
இல்லை, she'll break, then she'll build herself up to be strong. அப்படி இருக்குல்ல, அந்த மாதிரி சைட் ஆஃப் துஷாராவையும் நான் காட்டணும், வேறு வேறு கேரக்டர்ஸில் காட்டணும் அப்படின்னு it's a dream of mine. Let's see.
Right, neatly put. So இப்போ நீங்கள் ரஜினி சார் கூட எவ்வளோ ஒர்க் பண்ணிருக்கீங்க, பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா அவரோட சின்ன சின்ன மேனரிசம், நான் சொல்றது ஆஃப் ஸ்க்ரீன் மேனரிசம் நிறைய பேர் பயங்கரமாக ரசிப்பாங்க.
Yeah, சும்மா உட்காந்துருப்பாரு, அதுவே ஸ்டைலாக இருக்கும்.
கால் மேல கால் போட்டு அப்படியா
சும்மா சும்மா சொன்னாங்க, ஸ்டைலு ஸ்டைலு தான், நீ super style, like oh my God, சும்மா உட்காந்துருப்பாரு.
what ever two ஸ்டைலில் இருக்கும்.
நீங்க அவர் ஷார்ட் பிரேக்ல உட்காந்துருப்பாங்க சும்மா, நான் அப்படியே சேர் போட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பேன்.
ம் ம்
I think I creep him out. அவர் பார்த்தாருன்னா அந்த மாதிரி இருப்பேன், பார்த்துட்டே இருப்பேன். நான் தான் பார்க்குறேன்னா அப்படின்னு இப்படி திரும்பி பார்த்தா இங்கே ஒரு 20 பேர் சேர் போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த சைடு சேர் போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. The aura that he possesses, the energy, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சும்மா உட்காந்துருப்பாரு, அப்படியே ஸ்டைலாக உட்காந்துருப்பாரு.
அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு ஆக்சுவலா?
நம்ம படத்துல எப்படி உட்காந்துருப்போம், ரெண்டு பிளாஸ்டிக் சேர்ல ஸ்டைலாக உட்காந்துருப்பாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. அதுவே ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஏடிஸ் வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னா ரெடியா போலாமா, டப்புன்னு எழுந்திரிச்சு போவாரு. என்ன எனர்ஜி! ஆக்சுவலி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். லைக் நான் எப்படி சொல்றது, எத்தனையோ பேர் கூட நான் ஒர்க் பண்றேன், எல்லார்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு லேர்ன் பண்றதுக்கு. நம்ம டெய்லி டே டு டே லைஃப்லேயே ஒரு பேசிக் பஞ்சுவாலிட்டி, அதுவே வந்து it's something that I been like, இது நம்ம கரெக்டாக இருக்கணும். I think ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், ஒரே ஒரு ரஜினி சார் தான், சான்ஸே இல்லை.
சூப்பர். ஓகே. ஸோ ஏதாச்சும் ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபோட்டோ ஆர் மொமெண்ட் என்ன உங்களுக்கு கிடைச்சது?
ஃபோட்டோவும் கிடச்சிது, மொமெண்ட்டும் கிடச்சிது. I don't know, எனக்கு நான் நேரு ஸ்டேடியமில் ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் அந்த கேலரி இருக்குல்ல மேலே, அங்கே வந்து ஒரு ஈவெண்ட்டில் உட்காந்து அந்த ஈவெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். கட் இந்த வருஷம் ரஜினி சார் உட்காந்துருக்க ரோவில் என் பேர் போட்டு ஒரு chair. I think it's, I don't know, it feels very emotional.
இது எப்படி Dhanush சார் சொன்ன ஒரு ஸ்டேஜில் போன வருஷம் அவர் கேட்டா இந்த வருஷம் அந்த மாதிரியா?
<laughs> It's very emotional. ரொம்ப ரொம்ப பர்சனலான ஒரு moment. My parents are very happy. My dad is very proud of me. அப்பா காட் வெரி இமோஷனல். அதான் ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் அவர் வந்தது.
ம்.
அண்ட் ரஜினி sir, he was sitting next to me பின்னாடி.
அப்பா எங்க உட்காந்துட்டு இருந்தார் பின்ன? Aha.
ரஜினி சார் என்னை பற்றி பேசினது, எவ்ரி திங் is சரி.
பேசினாங்களா அம்மா அப்பா பேசினாங்களா ரஜினி சார் கிட்ட ஏதாச்சும்?
இல்லை, ஒன்றும் பேச அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல.
Okay.
But I don't know, like my அப்பா சொன்னாங்க, என்னோட பொண்ணுன்னு எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. Which is I think இதுக்கு தானே வந்தோம் அந்த மாதிரி. பட் எனக்கு இதுலேருந்து என்னென்னா, I didn't come this far to just come this far. I have to keep pushing, I have to keep working, I have to not settle here. இது நான் எதுவுமே வந்து தலைக்கு எடுத்துக்க கூடாது. I have to keep my foot down, I have to keep working hard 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 hard. அவ்வளோதான்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya Nananani Homes, Coimbatore.
பட்டாசுனா அது 1 kg குட்டி Japan crackers. Online bookings open on 90% offer.